அடுத்த பிரார்த்தனை லக்ஷ்மணன் பத்மா அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ரங்கநாதன் 4th street, Selaiyur, Chennai 46 அங்கிருந்து வந்து எழுதியிருக்கிறாங்க. பிரார்த்தனையை நாம் படிப்போம். ஓம் சாய்ராம். ஓம் சாய்ராம் பாபா, நாங்கள் உங்களை நம்பி வந்திருக்கிறோம். எங்களுக்கு திருமணமாகி 2 வருடங்கள் ஆகின்றன. குழந்தை பாக்கியம் வேண்டும் சாயப்பா. பிறக்கப் போகின்ற 2024 எங்களுக்கு உங்கள் அருளால் குழந்தை பிறக்க வேண்டும். குழந்தை வரம் தாருங்கள் அப்பா. எலுமிச்சங்கனியை நானும் வாங்கி அதை சாப்பிடுகிறேன். எனக்கும் அந்த அருளை தர வேண்டும் என்று லக்ஷ்மணன் பத்மா அவர்கள் விரும்பியிருக்கிறார்கள். பிரார்த்தனையை எழுதியிருக்கிறார்கள். நாம் எழுதுகின்ற பொழுது பாபா நன்கு அறிவார். நினைக்கின்ற பொழுதே அறிவார். நம்மை நினைக்க வைப்பதே பாபா தான். நம்மை பேச வைப்பதல்ல, செய்ய வைப்பதல்ல, நினைக்க வைப்பதே பாபா தான். அதனால் அவர் அறியாதது எதுவும் இல்லை. அவர் நமக்கு என்ன வேண்டுமோ, என்ன தேவையோ அந்த தேவையை கண்டிப்பாக நிறைவேற்றி தருவார். அந்த நம்பிக்கையில்தான் இந்த பிரார்த்தனையை நாம் செய்கிறோம். பிரார்த்தனை கைகூடும். லக்ஷ்மி லக்ஷ்மணன் பத்மா. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக. ஸ்ரீ சாயி நமோ நமக. ஜெய் ஜெய் சாயி நமோ நமக. சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாய்ராம். இப்போ நம்ம பிரார்த்தனை பண்ணும்பொழுது இந்த வழியாக இப்படி ஒரு ட்ரெயின் போச்சு, இப்படி ஒரு ட்ரெயின் போச்சு, நீங்களாம் பார்த்துருப்பீங்க, சப்தத்தை கேட்டிருப்பீங்க. அந்த ட்ரெயினில், அந்த தொடர் வண்டியில் செல்லக்கூடிய அனைத்து சாய் சொந்தங்களும், சாய் சொந்தங்கள் மட்டுமல்ல, சாய்பாபாவை அறிந்தவர்கள் மட்டுமல்ல, தொழுபவர்கள் மட்டுமல்ல, அந்த தொடர் வண்டியிலே செல்பவர்கள் மட்டுமல்ல, இந்த வழியாக நூற்றுக்கணக்கான லட்சக்கணக்கான வண்டிகள் இப்படியும் அப்படியுமாக பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மக்களும் பிரயாணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அப்பாவின் பெயர் வழித்துணை பாபா என்று பெயர் பெற்றிருக்கிறார். இந்த வழியாக செல்லுகிற யாருக்கும் எந்த விதமான விபத்தும் எந்த விதமான தோல்வியும் ஏற்படாமல் அவர்களை பத்திரமாக பாதுகாத்து கொண்டு போய் கொண்டு வந்து சேர்ப்பதனாலும், செல்லுகின்ற அந்த காரியம் வெற்றியடைய வைப்பதனாலும் அப்பா அப்படியே துணையாக வழியிலும் வாழ்விலும் துணையாக இருப்பதனால் அவர் பெயர் வழித்துணை பாபா என்று வந்திருக்கிறது. ஆகவே இந்த தொடர் வண்டி, பேருந்து வண்டி, இந்த சரக்கு வாகனங்கள், இன்னும் இருசக்கர வாகனங்கள், மகிழுந்து என்று சொல்லக்கூடிய கார்களிலே போகிறவர்கள் அனைவருமே வெற்றிகரமாக சென்று வர வேண்டும், வென்று வர வேண்டும், வாழ்க்கையிலும் வென்று வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பாடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். பிரார்த்தனை நிறைவேறட்டும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. ஜெய் சாய்ராம்.